ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உடைந்து போயிருக்கிறாய். உன்னிடம் எனக்கு பிடித்ததே உன் மனதைரியம் தானே. அப்படி தைரியம் இருக்கும்போது ஏன் உடைந்து போய்விட்டாய்? உனக்கான நேரம் வரும் என்று சொல்கிறேனே. உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய முக்கியத்துவமும் உன் மதிப்பையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உன்னை வெறுத்தவர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக வருவார்கள். கவலைப்படாதே. இகழ்வோரை ஒருபோதும் சபிக்காதே. ஏன்னா உன் முன்னேற்றத்திற்கு வழி வித்திடுவதே அவர்கள்தான். உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் இடத்தில் நீயாகவே முற்றிலும் விலகிவிடு. அதுதான் உனக்கு மரியாதை. உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கம் அளித்து கொண்டிருக்காதே. உயரத்தில் உதிக்கும் சூரியனை கண்டால் தெருநாய்கள் குரைத்து கொண்டுதான் இருக்கும். மற்றவர்கள் துன்பப்படுவதை பார்க்கும் ஆவல் உனக்கு இருக்கிறதா? இருக்கக்கூடாது. மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் இங்கு யாருக்குமே இல்லையே. யோசிச்சுப்பார். உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மனம் சட்டென்று பதட்டம் அடைகிறது. அந்த பதட்டத்தில் தான் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று சொல்கிறேன். பதட்டம் அடங்கியவுடன் நிதானமாக யோசி. எடுத்தமா கவுத்தமான முடிவு பண்ண வாழ்க்கை ஒன்றும் நீ நினைப்பது போல் இல்லை. ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் தங்கமே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டுள்ளாய். அந்த பிரச்சனையை இந்த சாயியிடம் விட்டுவிடு. என் பக்கம் திருப்பு. என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்று முயற்சி செய்துதான் பாரேன். நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு வெளிவர முடியும். நான் சொல்வதை கேள். நான் சொல்வதை கேட்டால் விரைவில் உனக்கு ஒரு தெளிவு உண்டாகும். நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை நடத்தி காண்பிப்பேன். ஓம் சாய்ராம்.